ஏசப்பா எவ்வளவு பிடிக்கும்? ஏசப்பா நல்லவரா? ரொம்ப ரொம்ப நல்லவரா? ஏன் உங்களுக்கு பிடிக்கும் அவரு? நல்லது செய்வார். அவன் தான் கரெக்டா இருக்கான், அவன் தான் கரெக்டா இருக்கான். ஒரு அல்லேலூயா வச்சுங்களேன். அல்லேலூயா.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வாருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார், நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். நம்ம இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். நீங்க பாடுங்க. ஆமென். ஓ இயேசு ஆமென். வேதனை துன்பம் நீக்கிடுவார், வேதனை துன்பம் நீக்கிடுவார். சமாதான சந்தோஷம் எனக்கு தருவார், சந்தோஷம் எனக்கு தருவார். நம்ம இயேசு கூட வருவார். ஏய் ஆமென். செய்வார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்ப இயேசு நம்ம கூட வந்தா நம்ம கிட்ட இருக்கிற நோய் பேய் நம்மளை விட்டு என்ன செஞ்சிடும்? ஓடிரும். சொல்லுங்களேன். எப்படி எப்படி எப்படி? இயேசு நம்ம கூட வந்தா நமக்குள்ள இருக்கிற நோய் பேய் நம்மளை விட்டு ஓடிரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதே மாதிரி இயேசு நம்ம கூட வந்தா வேதனை, துன்பம், கவலை, கஷ்டம் எல்லாம் நம்மளை விட்டு என்ன செஞ்சிடும்? ஓடிரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்புறம் நமக்கு என்ன கிடைக்கும்னா சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. சரி, இப்ப அதை நம்ம காரியங்களை செய்வாய், நீ பெரிய காரியங்களை செய்வாய். அப்ப சொல்லணும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தில். ஓ எதிரியான சாத்தானை முறியடிப்பேன், எதிரியான சாத்தானை முறியடிப்பேன். நம்ம இயேசு கூட வருவார், எல்லாவிலும் அற்புதம் செய்வார். ஏய், ஏய். ஆமென். சந்தோஷம் சமாதானமே, சந்தோஷம் சமாதானமே, ஏய், ஏய், சந்தோஷம். ஆமென். ஓஹோ, அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஏசப்பா நம்ம கூட வந்தா நமக்கு என்னென்னலாம் இருக்காது? நோய் இருக்காது, பேய் இருக்காது, அப்புறம் வேதனை இருக்காது, கவலை இருக்காது, கஷ்டம் இருக்காது, கடன் தொல்லை இருக்காது, தோல்வி இருக்காது. கடைசியா படிச்சோம்ல, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். ஏன்னா ஆண்டவர் என்ன சொன்னாங்க? நீ பெரிய காரியங்களை செய்வாய். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன்.